சிவஸ்துதி என்கின்ற பகுதியில் ஒரு வடமொழி ஸ்லோகத்தை நாம் சிந்திப்போம். அதாவது சிவ பூஜை அப்படின்னா அதை ரெண்டாக பிரிச்சிருக்கா. ஆத்மார்த்த பூஜை, பரார்த்த பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. பரார்த்த பூஜைன்னா கோயில்களில் போய் வழிபாடு பண்ணுறது. ஆத்மார்த்த பூஜை அப்படின்னா குரு கிட்ட தீட்சை எடுத்துட்டு பஞ்சாட்சர ஜபம் பண்ணி சிவ பூஜையை முறையாக கற்று அதை நாம் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ஆத்மார்த்த பூஜைன்னு பேர். இந்த ஆத்மார்த்த பூஜையில் சுவாமி கிட்ட என்ன வேண்டிக்கிறது அப்படின்னு கேட்கறத வச்சு ரெண்டு விதமாக பிரிச்சிருக்கா. நிஷ்காமிய பூஜா, காமிய பூஜான்னு பிரிச்சிருக்கா. காமியம்னா என்ன அப்படின்னா விரும்புவதற், ஏதோ ஒரு விருப்பம் கருதி இறைவனை தொழுவது. எனக்கு இந்த காரியம் ஆகணும், கல்யாணம் ஆகணும், குழந்தை பிறக்கணும், வீடு வாங்கணும், வேலை வேணும் அப்படின்னு காமியம் கருதி இறைவனை வணங்குவது. நிஷ்காமியம் அப்படின்னா இறைவன் மேல் அன்பு கொண்டு உன்னுடைய அன்பிற்காக நான் உன்னை வணங்குகிறேன், அது வந்து முக்தியை பலனாக தரும். இதில் வந்து பொதுவாக நாமெல்லாம் சிந்திக்கிற பொழுது எது நல்லது, இறைவன்கிட்ட கேட்கறது நல்லதா, இல்லை வந்து கேட்காமலே இருந்து மோட்சத்தை கொடுக்குங்கிறாளே அதுக்காக பூஜை பண்ணலாமா அப்படின்னு குழப்பிக்கிறோம். அப்படி அந்த குழப்பிக்க கூடாதுங்கிறதுனால ஒரு தெளிவுபடுத்துவது தான் பூஜை. பூஜைங்கிறது தெளிவாக இருக்கணும். அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா சில பிரார்த்தனா ஸ்லோகங்களை அந்த சிவ பூஜையிலேயே சேர்த்து போட்டிருக்கா. இன்னென்ன மாதிரி பிரார்த்தனை ஸ்லோகங்களை இறைவன்கிட்ட சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணுங்க, அது உங்களுக்கு நல்லதை தரும் அப்படின்னு சொல்லி அந்த பூஜா பத்ததிக்கார, பத்ததின்னா இறைவனுடைய அருளாலே நடைமுறைக்கு தக்கவாறு தொகுக்கப்படுவது இறை அருளாளர்களால். சாதாரணமாகலாம் சிவபூஜைக்கு பத்ததி போட முடியாது. சிவனுடைய அருள் இருந்தால் தான் அந்த பத்ததியை செய்ய முடியும். பத்ததினா வழிமுறை, எப்படிலாம் சிவனை வழிபாடு பண்ணுறது அப்படின்னு பதினெட்டு பத்ததி இருக்குது அப்படின்னு சொல்கிறா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆத்மார்த்த பூஜையினுடைய பத்ததியில் ஒரு சின்ன ஸ்லோகம். அவ்யாதிகாத்திரம் அனுகூலகலத்திரம் அனாயாசேன மரணம் வினா தைன்யேன ஜீவிதம் தேஹி மே கிருபயா சம்போ அப்படின்னு ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னா, அவ்வியாதி காத்திரம், இந்த உடலானது எப்பொழுதும் வியாதியற்றதாக இருக்க வேண்டும். அவ்வியாதி காத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். அனுகூல கலத்திரம் அப்படின்னா, கலத்திரம் அப்படின்னு சொன்னாலே மனைவி அப்படின்னு ஒன்று, மனையோடு அனைத்தும் போன்னு சொல்லுவோம். அது மாதிரி நல்ல ஒரு மனைவி, குணத்தோடு கூடிய மனைவி, அனுகூல கலத்திரம். இந்த கலத்திரத்துக்கு இன்னொரு பொருள் இருக்குது. என்ன அப்படின்னா அனுகூலமான சூழல்னு அர்த்தம். அனுகூல கலத்திரம் அப்படின்னா வாழ்வதற்கு உடன்பாட்டு சூழல். உடன்பாடு எதிர்நிலையில் இருந்தால் நம்மளால் வாழ முடியாது, வாழ்வுக்கு எதிர் சூழலை. இது மாதிரி எந்த ஒரு செழிப்பாக வாழறதுக்கு உண்டான ஒரு சூழல் அனுகூல கலத்திரம் அப்படின்னும் இந்த கலத்திரம்ங்கிற சொல்லுக்கு பேர். அனாயாசேன மரணம், கஷ்டம் இல்லாத மரணம் அப்படின்னு கேட்குறா. இந்த வார்த்தைக்குள்ளே கேட்கும் போதே நமக்கு பயமாக இருக்குது. கஷ்டம் இல்லாத மரணம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, சிவபெருமான் அருளினாலே இந்த யாக்கையை ஒரு நேரம், இந்த யாக்கைக்கு இதுதான் நேரம் அப்படின்னு முடிவு பண்ணி இந்த நேரத்தில் இந்த உடலை எடுத்துங்கோ அப்படின்னு நாமளே இந்த உடம்பை விடுறது. இந்த உடம்பு உயிரை விட்டால் அது பேர் மரணம். ஆனால் உயிர் உடலை விட்டால் அது பேர் மோட்சம். அப்போ சிவபூஜை பண்ணுறவா இந்த உடம்பா நான் விட்டுடுறேன், இதுக்கு மேலே இதை வச்சுன்னு என்னால் வாழ முடியல, காய வாழ்க்கை பொறுக்கிலேனே அப்படின்னு சொல்லுவார். அப்போ அனாயாசேன மரணம் அப்படின்னு சொன்னால் யோகாந்தே தனு தியஜேதுன்னு சொல்லுவார். தனு தியஜே, தனுன்னு உடம்பு, தியஜேதுன்னு விட்டு விடுறது. அப்படி யோகத்தன்மையினாலே, பூசணையினுடைய சிறப்பினாலே, வழிபாட்டினாலே இந்த உடலை கயட்டி விடுவது, அதுதான் அனாயாசம், அனாயாசேன மரணம்னு கேட்டிருக்கா. அது மோட்சத்துக்கு உண்டான வழி அது அனாயாசேன மரணம். அது எல்லாத்தையும் விட அதுக்கு அடுத்த வார்த்தை கேட்குறா பாருங்க, வினா தைன்யேன ஜீவனம். யாருக்கிட்டையும் போய் கையேந்தாத வாழ்க்கை.
உங்களுடைய தயவில் ஏதாவது கொடுத்தேன்னா நான் சௌக்கியமாக இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி யாருடைய தயவையும் எதிர்பார்க்காத வாழ்க்கை. வினா தைன்யேன ஜீவனம். அபிராமி பட்டர் மிகவும் அழகாக சொல்லுவார். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பார் சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகுவீரேல். எவ்வளோ அழகாக சொல்றாரு. இல்லாமை சொல்லி, என்கிட்ட இல்லைன்னு போய் சொல்லி, ஒருவர் வேற யாருக்கிட்டையாவது போய் இழிவுபட்டு அப்படின்னா ஒரு கேட்கறது அப்படிங்கும்போது ஒரு கூனி குறுகி போகிறோம் நம்ம. இழிவுபட்டு நில்லாமை அப்படி நிற்காம இருக்கணும்னா சிவபூஜை பண்ணுங்கோ, அபிராமியை கும்பிடுங்கோ அப்படின்னு அவர் சொல்கிறார். அந்த ஸ்லோகத்தை தான் இங்கே வினா தைன்யேன ஜீவனம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அவ்வியாதி காத்திரம் அனுகூல கலத்திரம் அனாயாசேன மரணம் வினாதைன்யேன ஜீவனம் தேகிமே கிருபயா சம்போ. தேகிமேன தேகின கொடுன்னு அர்த்தம். கிருபையா கருணையினாலே, சம்போ சம்பு அப்படிங்கிற வார்த்தைக்கே நன்மைகளை செய்பவன், முப்பொழுதும் நன்மையை செய்பவன், எப்பொழுதும் நன்மையை செய்பவன், நன்கு விளங்கச் செய்பவன் அப்படின்னு. தேகிமே கிருபையா சம்போ. மீண்டும் ஒரு முறை இந்த ஸ்லோகத்தை பார்ப்போமா? அவ்வியாதி காத்திரம் அனுகூல கலத்திரம் அனாயாசேன மரணம் வினாதைன்யேன ஜீவனம் தேகிமே கிருபயா சம்போ. இந்த ஸ்லோகம் சிவன்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணிட்டோம்னா எந்த ஒரு சூழலும் நமக்கு சௌக்கியமாக அமையும். யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டாம், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும். சாஸ்திரம் எப்படி அருமையாக சுருக்கமாக இந்த ஸ்லோகத்தை நமக்கு பரிந்துரை செய்திருக்கிறது. இதை நாம் படித்து மனப்பாடம் பண்ணி, இது ஒரு ரெண்டு ரெண்டு வரி தான், அதை பொருள் சார்ந்து உணர்ந்து உருக்கமாக சுவாமிகிட்ட கேட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை வளமுள்ளதாகவும் நலமுள்ளதாகவும் ஆன்மாவிற்கு மோட்சம் தருகின்ற பயனுடையதாகவும் அமையும். இது போன்ற தொடர்ந்த சிவச்சிந்தனையை தூண்டுகிற வினாக்களை உங்களிடமிருந்து எப்பொழுதும் எதிர்பார்த்தவனாய் அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.